இதை சொர்க்கவாசல்னு பலர் கூறுகிறோம்.
வணக்கம், உங்கள் Lakshmanan_polur.
சொர்க்கம் என்பது கீழே இருக்கக்கூடிய லோகம், நாம் இருப்பது பூலோகம், அடுத்து புவகா, அடுத்து சுவகா, மூணாவது லோகம் ஸ்வர்கலோகம். ஆனா வைகுந்தம்ங்கிறது 7 லோகம் தாண்டி மூலப்பிரகிருதி தாண்டி விரஜ நதியும் கடந்து அப்பால் இருக்கக்கூடியது, அழிவில்லாதது. சொர்க்கலோகமும் பிரம்மாவுக்கு பகல் முடிந்து போனால் அழியக்கூடிய லோகம். அதனால அன்பர்களிடம் ஒரு வேண்டுகோள், இதை சொர்க்கலோகம்னு சொன்னால் தாழச் சொல்லுகிறோம்னு அர்த்தம், பெருமையை குறைக்கிறோம்னு பொருள். வைகுண்டவாசல்னு சொல்லணும், சொர்க்கவாசல்னு சொல்லுவதை விட வைகுந்த வாசல்னு கூறினோம்னால் அப்பதான் அதனுடைய பெருமை நிலைக்கும். பெருமான் வெளியே வருகிறார், வெளி மணல் வழிக்கு எழுந்துள்ளார். அப்படியே ஜன வெள்ளத்துக்குள்ள மிதந்து கொண்டு வருவார். விடியற்காலையில் என்னோ வெளியே வந்திருக்கிறார், மணல் வழிக்கு வருகிறார். ஆழ்வார்களுக்கு பெருமை செய்யவே ஏற்பட்ட திருநாள் அல்லவா நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், ராமானுஜர், இந்த தமிழையே வளர்த்து கொடுத்த முத்தமிழ் தலைவர். சொல்லார் தமிழொரு முன்னும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா வரநெறி யாவும் தெரிந்தவனி ராமானுஜன். இவர்களை அனைவரையும் அழைத்து கொண்டு வெளி மணல் வெளி, கிழக்கு கோபுரம் வெள்ளை கோபுரம், அதற்குள்ள இருக்கிறது தான் வெளி மணல் வெளி. அந்த மணல் வெளியில் விடியல் 5, 5:15 மணிக்கு வந்து சேருவார். அங்கதான் ஜன வெள்ளம். நம்பெருமாள் ஒத்தொத்தருக்கும் காட்சி கொடுக்கணுங்கிறதுக்காக அடியார்களுடைய தோளிலேயே, ஸ்ரீபாதம் தாங்குபவர்களுடைய தோளிலேயே சுமார் 1.5 மணி நேரம் இப்படியும் அப்படியும் அப்படியும் இப்படியும். நாம் ஒரு இடத்தில் நின்றிருப்போம், எங்கோ தூரத்தில் அந்த மண்டபத்தினுடைய கோடியில நம்பெருமாள் இருப்பார். இவரை சேவிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்குமா? தள்ளி இருக்கிறாரே. நாம் நினைத்து முடிப்பதற்குள் ரொம்ப வேகமாக நேர நம்ம நோக்கி வருவார். திக்குமுக்காடி போவோம். நாம் தரிசித்து முடிப்பதற்குள்ளாக நம்மை விட்டு விடுவார், மற்றொரு பக்தனிடத்தில் செல்வார். இப்படியே அங்கு 1000 பேரா, 10,000 பேரா, 50,000 பேரா, எத்தனை பேர் இருந்தாலும் அந்த ஓரொருத்தருக்கும் தனித்தனியே தனித்தனியே அருள் புரிகிறான் அரங்கன். அருளுக்கென்னே அரங்கன், அரங்கனுக்கென்னே நாம். இப்படியாய் விடியற்கார்த்தால வரைக்கும் வெளிமணல் வெளியில் இருப்பார். இங்கிருந்து ஆயிரக்கால் மண்டபத்துக்குள்ளே புகுகிறார். இது முக்கியமான செய்தி. ஆயிரக்கால் மண்டபம், ஆயிரக்கால் மண்டபம்ங்கிறமே, வைகுண்டத்திலே ஆயிரக்கால் மண்டபம் உண்டு. அதிலே பல பல தூண்கள், அநேகமா தூண்கள் கல்லாக ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கல் கட்டடம், கல் கோட்டையாக ஆயிரக்கால் மண்டபம் கட்டப்பட்டது. ஆனால் அதில் 953 தூண்கள் இருக்கும், 47 தூண்கள் குறவு. அதற்காகத்தான் மரத்தை ஆண்டுதோறும் வரவழைத்து வெளி மணல் வழியில் மீதமிருக்கிற தூண்களை நட்டு பெரும் பந்தல் போடப்படுகிறது. இந்த பந்தல் ஆண்டுதோறும் பிரிக்கப்படும், ஆண்டுதோறும் போடப்படும். எதற்கு தெரியுமா? நம்முடைய லோகம் லீலா விபூதிங்கிறது லோகம் படைக்கப்பட்டு அழைக்கப்படுகிறதோ இல்லையோ, படைக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. அதுக்காக வெளியில இருக்கக்கூடிய பந்தல். ஆனா உள்ள இருக்கிற ஆயிரக்கால் மண்டபம் நித்தியம்.